Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Poorvika Appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
எஸ்விசி ஆதித்யராம் மூவிஸ் தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
இப்போ வந்து குனிஞ்சே உட்கார்றதுனால நமக்கு வந்து ஃப்ரண்ட்ல தான் வந்து நமக்கு பெண்ட் ஆகும்.
ஆமா.
ஸோ அப்போ இந்த மாதிரி அந்த படுக்க வச்சுட்டு ப்ளஸ் நம்ம இப்படி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, தெரியுதுங்களா?
ஆமா. ஆ.
இப்படி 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 நம்ம கொடுக்கும்போது அந்த முதுகு தண்டோட நேராகும்.
ஆமா.
வர்மம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க தமிழரோட போர்க்கலை. ப்ளஸ் வந்து அது வந்து மருத்துவத்துக்கும் பயன்பட்டது. ஒருத்தரை தாக்கவும் முடியும், அதை வச்சு ஒருத்தரை வந்து அதுலேருந்து நோயிலேருந்து அவரை வந்து காப்பாற்ற முடியும். நம்ம உடம்புல வீக் பாயிண்ட்ஸ்ன்றது நிறைய இருக்கும்.
ம்.
ரொம்ப நுணுக்கமான அந்த வீக் பாயிண்ட்ஸை வந்து நம்ம தாக்குறது மூலமாக அவன் எவ்வளோ பெரிய உருவமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பலசாலியாக இருந்தாலும் வீக் பாயிண்ட்ஸில் வந்து நம்ம தாக்கும்போது அவன் நிலை குலைவான். இப்போ உதாரணத்துக்கு வந்து நமக்கு இந்தியன் ஒன் படத்துல அடிக்கும்போது இப்படி அடிச்சிருப்பாரு. இப்படி அடிக்கும்போது அவரால் பேச முடியாத வந்து போயிருக்கும். இது பாசிபிளான்னு கேட்டால் கண்டிப்பாக பாசிபிள். இப்போ அடிச்சிட்டோம், அந்த இடத்துல இருக்கிறவங்களை வந்து எழுப்பியும் விட தெரியணும். அதுதான் ஒரு வர்ம ஆசானோட முக்கியமான வேலை.
ஓகே.
மெ மெயினாக வந்து இந்த கழுத்து பகுதியை வலிக்கும், இந்த இடுப்பு பகுதி லம்பார் ரீஜன் சொல்லுவாங்க.
ஆமா. ஆ. இங்க.
அதாவது வந்து முதுகு தண்டு ஒன்று கம்ப்ரஸ் ஆயிருக்கு அப்படின்வாங்க.
ம். ம்.
இது வந்து அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னாக்கா வண்டி ஓட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி, ஏன்னா இவங்க குனிஞ்சே உட்கார்றாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நம்மளால வர்மத்துல வந்து தீர்வு.
ஓகே. இந்த ஜெண்டர மாத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள்.
ஆ ஆ அது மாற்ற முடியுமான்னு கேட்டால் ஓரளவு மாற்ற முடியும். இப்போ விதைப்பையில வந்து தாக்கி அந்த விதைப்பை வந்து செயலிழக்குது அப்படின்ற போது அவர்களுக்கு வந்து கொஞ்சம் உணர்ச்சி வந்து அற்று போகும்.
ஓ, முடியுது.
அந்த அளவு பாதிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய. ஸோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்மளால ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வர்ம வர்மத்தினாலே கொடுக்க முடியும்.
பொதுவா அந்த வர்மம்ன்றத பத்தியான ஒரு புரிதல் வந்து நிறைய பேருக்கு கரெக்டா இல்ல அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே
because இந்த சினிமால வந்து ஒரு ஒரு படத்துல ஒரு ஒரு மாதிரி காட்டுறாங்க.
ஆ ஆ
இப்போ சமீபத்துல Indian two வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தரை வந்து குதிரையா மாத்துறது, ஒருத்தரை வந்து பெண்ணா மாத்துறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கே வா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பொதுவாக அந்த வர்மம்னா என்ன, வர்மத்துல என்னென்னலாம் பண்ணலாம், அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக படத்தில் கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டியிருக்காங்கன்றது தான் உண்மை.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து வர்மம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா அது ஒரு தமிழரோட போர்க்கலை.
ம்.
ப்ளஸ் வந்து அது வந்து மருத்துவத்துக்கும் பயன்பட்டது. அதாவது வந்து ஒருத்தரை தாக்கவும் முடியும், அதை வச்சு ஒருத்தரை வந்து அதுலேருந்து நோயிலேருந்து அவரை வந்து காப்பாற்ற முடியும். ஸோ இதுதான் வந்து வர்மம். இது வந்து பேசிக்காக வந்து தமிழரோட போர்க்கலைகள்.
ஓகே.
ஓகே.
என்னென்னலாம் பண்ண முடியும்? இப்போ சொல்லியிருந்தீங்க ஒருத்தரை தாக்க முடியும், அதே சமயத்தில் ஒருத்தரை வந்து மருத்துவ ரீதியாகவுமே காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ எக்ஸாம்பிளுக்கு இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக வந்து நம்ம போர்க்கலையில் வந்து நம்ம உடம்புல வீக் பாயிண்ட்ஸுன்றது நிறைய இருக்கும்.
ம்.
ரொம்ப நுணுக்கமான புள்ளிகள் வந்து சில இருக்கும், சரிங்களா? அந்த வீக் பாயிண்ட்ஸை வந்து நம்ம தாக்கிறது மூலமாக அவன் எவ்வளோ பெரிய உருவமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பலசாலியாக இருந்தாலும் அந்த வல்லரபிள் பாயிண்ட்ஸ், அந்த வீக் பாயிண்ட்ஸில் வந்து நம்ம தாக்கும்போது அவன் நிலை குலைவான். நிலை குலைந்து வந்து செயலிழந்து போவாங்க. இப்போது உதாரணத்துக்கு வந்து நமக்கு இந்தியன் ஒன் படத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இது ஒரு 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 ஆடிட்டரில் வந்து அடிக்கும்போது இப்படி அடிச்சிருப்பாரு.
ம். ஆ.
இப்படி அடிக்கும்போது அவரால் பேச முடியாத வந்து போயிருக்கோம்.
இந்த இடத்துலயா? ஆ.
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துல கை நுணுக்கம் வந்து ரொம்ப, அதாவது வந்து வர்ம புள்ளிகள் வந்து எங்கன்றதும் தெரியணும், அந்த இடத்துல எப்படி அடிக்கணுன்றதும் முறை இருக்குது. அதுதான் வந்து அதில் வந்து நுணுக்கமே.
ம்.
இது பாசிபிளான்னு கேட்டால் கண்டிப்பாக பாசிபிள்.
ம்.
ஓகேவா? இந்த இடத்துல நமக்கு வோக்கல் கார்டு அப்படின்றது இருக்கும்.
இங்க.
சரிங்களா?
ஆ.
ஆமாம், இதுதான் வந்து இந்த இடத்துல தான் வாய்ஸ் பாக்ஸ் அப்படின்றது இருக்கும்.
ஓகே.
சரிங்களா? இந்த இடத்துல இருக்கிற ஜவ்வு அதிர்வதனால தான் நம்மளால் வந்து பேச வந்து முடியுது.
ம்.
ஓகேவா? இப்போது நமக்கு நல்லா பார்த்தோம் அப்படின்னா அந்த படத்தில் வந்து இப்படி கவை மாதிரி வச்சுட்டு, ஆமாம், இந்த ரெண்டு விரல் கடையில் கீழே இருக்கிற மூணு விரலை மடித்து வச்சு அடிச்சிருப்பாங்க.
ஓகே. ரெண்டு விரல்கள்ல. ஆ. ம்.
இப்படி வந்து அடிச்சிருப்பாங்க.
ம்.
ஆமாம் தானே?
ம்.
ஏன் அப்படின்னாக்க இப்படி இப்படி அடித்தோம் அப்படின்னாக்க அந்த சங்கு ஏற்றுக்காது. இப்படி நம்ம பிடிக்கிறதுனால அந்த சங்கு வந்து நமக்கு வந்து இதாகாது.
ஆ. ஆ. ஓகே.
ஓகேவா? இப்போ இந்த பகுதியை இதே வந்து இந்த மூணு கீழே இருக்கிற மூணு விரலை மடக்கி வச்சு இப்படி அடிக்கும்போது என்னாகும், இந்த இடத்துல வந்து வாய்ஸ் பாக்ஸ் வந்து உடஞ்சிரும்.
ம். ம். ஓகே.
டக்குன்னு வந்து ஃபோர்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகும்போது அவங்களால வந்து பேச முடியாது. அது இதுதான் வந்து அந்த வர்மத்தோட நுணுக்கம். இன்னொன்று, இப்போ நமக்கு இந்த இடத்துல வந்து நமக்கு பார்த்தாவே நல்லா தெரியும், இந்த இடத்துல வந்து நமக்கு ஜுகுலர் ஆர்ட்ரி ஜுகுலர் வெயின் அப்படின்றது வந்து பாஸ் ஆகி போகும்.
ஆ. ஓகே. ஓகே.
சரிங்களா?
ஓகே.
இதுதான் வந்து ஹார்ட் வந்து பம்ப் பண்ணும்போது மூளைக்கு வந்து ரத்த குழாயை வந்து எடுத்துகிட்டு போகிறது.
ம்.
ஓகேங்களா? நமக்கு ஒருத்தரை வந்து மயக்கம் அடைய வைக்கணும் அப்படின்றதாக்க இந்த இடத்த பேர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா உறக்க காலம் அப்படின்றத சொல்லுவாங்க.
ம். ஆ.
ஏன் வந்து அந்த உறக்க காலம் அப்படின்றாங்க?
ம்.
அந்த இடத்துல அடிபட்டுச்சுன்னா அவன் வந்து உறங்கி போவான், அதான் வந்து மயக்கம் அடைவான்.
ம்.
ஸோ ஓகேவா?
ஓகே.
ஸோ அந்த இடத்துல வந்து எப்படி தாக்குறது அப்படின்னாக்க இப்படி தாக்கணும்.
ஆ.
இந்த இந்த அது அதுதான் வந்து கைகளை வந்து நல்லா பலப்படுத்தி வச்சுருப்பாங்க அந்த வர்ம ஆசான்கள் ஃபிகர்.
ஓகே. அந்த ஃபிங்கர்ஸ், கைகள் எல்லாமே.
ஆமாம்.
ஆ.
அப்போ அந்த பலப்படுத்தி வச்சுட்டு இருக்கும்போது இப்படி வந்து தாக்குவாங்க.
ஆ.
ஓகேவா? இப்படி தாக்கும்போது அந்த இது இந்த இடத்துல இருக்கிற இந்த ஜுகுலர் ஆர்ச்சியோ வெயினோ அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னாக்கா நமக்கு டக்குன்னு வந்து அந்த இடத்துல ஸ்வெல்லிங் நடக்கும்.
ம்.
ப்ளஸ் வந்து நமக்கு லேக் ஆஃப் பிளட் ஃப்ளோ வந்து ஒரு இடத்துல இதாகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளோ வந்து அவ இதாகும் இல்லையா?
ஓகே.
அதனால் அவனுக்கு அந்த கிடினஸ் மாதிரி கிடினஸும் மயக்கமும் ஏதோ ஒன்று வந்து அந்த த தன்னிலை இழந்து கீழே விழுவும். இந்த மாதிரி அந்தந்த பாயிண்ட்டுகள் வந்து நமக்கு இது இருக்கும்.
ம்.
சரிங்களா? அந்த பாயிண்ட் தெரியுறது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த பாயிண்டில் வந்து எப்படி அடிக்கணும் அப்படின்றது.
ம்.
ஸோ இப்போ அடிச்சிட்டோம், நம்ம இவங்களை வந்து இப்படியே விட்டுட்டு போக முடியாது.
ம்.
ஸோ அவங்கள அந்த இடத்துல இருக்கிறவங்கள வந்து எழுப்பியும் விட தெரியணும். அதுதான் ஒரு வர்ம ஆசானோட முக்கியமான வேலை.
ஓகே.
ஸோ இந்த இதை தான் வந்து ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
ஓகே.
இப்போ இது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நமக்கு லைஃப் ஸ்டைலில் என்ன வரும் அப்படின்றத நமக்கு ஒரு பார்வை இருக்குது இல்லைங்களா?
ம். ஆமா.
இப்போ நமக்கு லைஃப் ஸ்டைலில் வந்து நமக்கு என்ன அதிகமாக வண்டி ஓட்டுறாங்க, வெயிட் அதிகமாக தூக்குறவங்களா இருப்பாங்க.
ம்.
இப்போ தூக்கும்போது அவங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா முதுகு தண்டுவடத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம யங்ஸ்டர்ஸை ஆமாம் க
ஆமா. இந்த இடத்துல மெயினா வலிக்கும்னு நெனைக்கிறேன்ல.
வலி பயங்கரமா இருக்கு.
ஆமாம், அதாவது வந்து மெ மெயினாக வந்து கழுத்து பகுதியும், இந்த கழுத்து பகுதியும் வலிக்கும், இந்த இடுப்பு பகுதி லம்பார் ரீஜன் சொல்லுவாங்க, செர்விக்கல் அண்ட் லம்பார் ரீஜன் சொல்லுவாங்க.
ஆமா. ஆ. இங்க இருக்கு. ம்.
இந்த பகுதிகளில் வந்து காமனாக வந்து வலி ஏற்படும்.
ஓகே.
இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா, மூளையிலேருந்து வர நரம்பு ரெண்டாக பிரிஞ்சு ரெண்டு கைக்கும் ரெண்டு காலுக்கும் வந்து சப்ளை வந்து பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா?
ம். ம்.
அதனால தான் வந்து நமக்கு கை கால்கள்லாம் நல்லா இயங்குது. இப்போ life style இல் நமக்கு அதிகமாக வந்து வண்டி ஓட்டுறதுனாலையோ இல்லை வண்டியிலேருந்து கீழே விழுறதுனாலையோ, ப்ளஸ் வந்து ஏஜ் ஆகும்போது தேய்மானங்கள் ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நமக்கு இப்போ நம்ம முதுகு தண்டோட இருக்குது பார்த்தீங்களா?
ம். ம்.
இப்போ முதுகு தண்டோட இப்படி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும், சரிங்களா?
ம்.
இதுக்கு இடையில இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க் அப்படின்றது இருக்கும், சரிங்களா?
ஓகே.
இந்த இந்த இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க் எப்படி என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அதோட ஸ்பேஸ் வந்து நமக்கு வந்து கம்மியாகும்.
ம்.
அப்போ கம்மியாகும்போது கம்மியாகிறது தான் வந்து வெர்டிபிரல் கம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. அதாவது வந்து முதுகு தண்டு ஒன்று கம்ப்ரஸ் ஆகிருக்கு அப்படின்வாங்க.
ம். ம்.
அப்படி கம்ப்ரஸ் ஆகும்போது அந்த இடையில இருக்கிற டிஸ்க் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பிதுங்கி வெளியில் வரும்.
ஓகே.
பிதுங்கி வெளியில் வந்து அந்த அங்கே சப்ளை இருக்கிற நர்வை வந்து அழுத்தும். இது வந்து அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னாக்கா, வண்டி ஓட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்க குனிஞ்சே உட்கார்றாங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்படி வெர்டிபிரல் காலம் இப்படி ஃப்ளக்ஸ்டு பொசிஷன்லேயே இருக்கும்.
ம்.
அதனால வந்து அந்த இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க் சீக்கிரமாக பிதுங்கி வெளியில் வரதுக்கு வாய்ப்பு உண்டு, ஓகேங்களா?
ஓகே.
கீழே விழுவாங்க, கீழே இப்படி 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 கீழே கை கையை ஊனி விழலாம், இல்லை வண்டியிலேருந்து விழலாம், இல்லை ஏதோ ஒரு பொசிஷனில் அவங்க விழும்போது அந்த ஹெவி ஃபோர்ஸ் வந்து இம்பேக்ட் பண்ணுறதுனால இந்த முதுகு தண்டுவடம் இது ஸ்லிப் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம். ம்.
ஸோ அதனாலேயும் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னாக்கா, நமக்கு கொஞ்சம் இது இந்த மிஸ்அலைன்மெண்ட் ஆகும். அந்த வெர்டிபிரல் காலம் வந்து மிஸ்அலைன்மெண்ட் ஆகும்.
ம்.
அப்போ மிஸ்அலைன்மெண்ட் ஆகும்போதும் அந்த டிஸ்க்கு வந்து ஸ்லிப் ஆகும், நர்வ் கம்ப்ரெஷன்ஸ் வந்து நமக்கு ஏற்படும். நர்வ் கம்ப்ரெஷன் ஆரம்பிச்சிச்சு. இப்போ மூளை தான் நம்ம உடம்புல வந்து எல்லாத்துக்குமே கண்ட்ரோலிங் யூனிட், ஆமாம் தானே?
ம். ம்.
அது கொடுக்குற ஒரு எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக கடத்தி கொண்டு போகிறது தான் அந்த நரம்புகளோட வேலை. இப்போ அந்த நரம்பு அழுத்தத்தில் இருக்கும்போது என்ன ஆகும், அந்த ஒரு அந்த மூளை ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் வந்து ஒழுங்காக போய் சிக்னல் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்மிட் ஆகாது.
ம். ஓகே.
ஸோ செல் மெட்டபாலிசம் எல்லாமே லேக் ஆகும்.
ஓகே.
அதனால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, கை கால்கள் வீக்கம் வரும், வலி வரும், ரேடியேட்டிங் பெயின் வந்து காசஸ் ஆகும். ப்ளஸ் வந்து சில நேரம் கால் ம ரொம்ப கம்ப்ரெஷன் ஆச்சுனாக்கா கால் மரத்து போகிற மாதிரி ஆகும், சிலருக்கு உணர்ச்சி இல்லாமல் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நமக்கு செர்விக்கல் ஸ்பான்லோசிஸு, கீழே கழுத்தெலும்பு தேய்மானன்னுவாங்க, ரேடியேட்டிங் பெயின் இருக்குன்னுவாங்க, காலில் வந்து ஷேட்டிக்கான்னுவாங்க, இடுப்பெலும்பு தேய்மானம் அதனால் வந்து இதாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நம்மளால் வர்மத்தில் வந்து தீர்வு.
ஸோ நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க, இந்த இடத்துல வந்து இப்படி வச்சு அடித்தா வந்து இந்த வாய்ஸ் பாக்ஸுன்றது உடஞ்சிரும் அப்படின்னு பேச முடியாது.
ம் ம்
ஸோ அப்படி அடித்து உடையும் போது வந்து எப்பயுமே பேச முடியாதா நம்மளால?
ம் அதாவது வந்து பாதிப்பு, அதாவது வந்து வர்மத்தில் அதுக்கு தான் மாத்திரை அளவுகள்னு சொல்லுவாங்க. கால் மாத்திரை, அரை மாத்திரை அளவு.
ம்.
அதாவது வந்து நம்ம இப்போ ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், சும்மா பேசுகிறான், அவனை சும்மா லைட்டாக தட்டுவான். அப்போ அந்த டைமில் வந்து அந்த டைமில் மட்டும்தான் கொஞ்சம் ரியாக்ஷன் இருக்கும்.
ஓகே.
இதே உங்களை வந்து உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து, ஒருத்தவங்களை வந்து கொல்ல வரான்னாக்கா அப்போ வந்து அவனை வந்து ஐயையோ இந்த மாத்திரை அளவை தான் அடிக்கணும், அதுக்கு மேலே அடித்தா பாதிப்புலாம் பார்க்க மாட்டோம் இல்லைங்களா?
ஆ. ஆமா,
அதே தான். ஸோ அந்த நம்ம எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து தாக்குறோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். மாத்திரை அளவு, இறை அளவு அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரியான தாக்கும்போது அதுக்கு உண்டான பாதிப்புகள் வந்து நமக்கு வரும். ஸோ சில டைமில் வந்து அந்த இடம் வந்து நல்ல ஹயர்ட் போன்லாம் இருக்கும் இந்த இடத்துல இந்த இடத்துல அதாவது வந்து இந்த இடத்துல கழுத்து ஆடை, இந்த இடத்துல ஒரு எலும்பு இருக்கும், அதெல்லாமே ஃப்ராக்சர் ஆயிடும்.
ம்.
அதெல்லாம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னா வந்து உயிருக்கே ஆபத்தான நிலைமையில கூட கொண்டு வந்து போய் சேரும். இதே நார்மலாக வந்து சண்டையில் எல்லாரும் கழுத்து பிடிப்பாங்க, இதனால் அந்த அளவு பாதிப்பு இருக்காது.
ம்.
கழுத்து நெரிச்சு கொல்றதுக்கு வந்து இதை வந்து பிடிப்பாங்க. பட் ஆனால் இது வந்து உ- உடனடி பாதிப்புலாம் இருக்காது.
ம்.
ஆனால் இந்த மாதிரி வச்சு தாக்கும்போது பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் இதை ரொம்ப மறைபொருளாக வச்சுருந்தாங்க இந்த நுணுக்கத்தை வந்து.
ஓகே.
ஏன்னா இதை வந்து டக்குன்னு வந்து யாரை யாராக இருந்தாலும் வந்து பயன்படுத்திடுவாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாதுன்றதுனால தான் இதை நுணுக்கமாக மறைபொருளாக வச்சுருந்தாங்க. ஸோ இப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அஹ், எல்லாரும் வந்து ஓப்பன் அப் பண்ணுறாங்க.
ஓகே. ஓகே. அடுத்ததா சொல்லியிருந்தீங்க, மயக்கம் அடைகிறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆ ஆமாம்.
ஸோ நம்ம அடிக்கிறது முக்கியம் இல்ல, மறுபடியும் அவங்கள எழுப்புறது அது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்கல்ல.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ நம்ம அடிச்சாச்சு, அவங்க படுத்துட்டாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறமா நம்ம அதை சரி பண்ணலாம், அவங்களால ஏஞ்சிக்க முடியாதா?
ஆமாம் ஆமாம். அதை அது எழுந்திரிச்சிக்க முடியும்.
ஆ.
அதாவது நான் தான் சொல்கிறேன்ல, அந்த பாதிப்பு தகுந்த மாதிரி தான். இல்லை ரொம்ப பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்துல கரெக்டாக தடவி மறுபடியும் அந்த கழுத்தை இழுத்து பொசிஷனில் ட்ராக்ஷன் கொடுத்துட்டு கரெக்டாக வந்து நம்ம அதுக்கான ப இது மருந்து எல்லாமே இருக்குது.
ம்.
எக்ஸ்டர்னலாகவும் பண்ணணும், இன்டர்னலாகவும் கொடுக்கணும். அப்போ அந்த ஸ்வெல்லிங் எல்லாத்தையுமே நம்ம செட் பண்ணணும். ஆஹ் கொஞ்சம் அந்த ஸ்வெல்லிங் வராமல் மாதிரி பார்த்துட்டு அந்த அதுக்கு தகுந்த மாதிரியான மருத்துவத்தை, வர்ம மருத்துவத்தை வந்து நம்ம பண்ணணும்.
ஓகே. வர்ம மருத்துவம்னா என்ன மாதிரி பண்ணுவீங்க?
அதாவது வந்து வர்ம மருத்துவம்னா இப்போ நம்ம அடங்கல்கள்னு இருக்குது. அதாவது வந்து நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னாக்கா, வர்ம புள்ளிகளை நம்ம தூண்டும் போதே வந்து நமக்கு வந்து வர்மம் கரெக்டாக வந்து மருத்துவம் இதாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ. ம். ஆ.
ஆக்சுவலாக அது அதுக்கு அடுத்தது வந்து அடங்கல்கள் அப்படின்றது ஒன்று இருக்குது.
ம்.
அடங்கல்கள் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, வர்மம் கொண்ட ஒரு மருந்து, அதாவது ஒரு நோயாளிக்கு வர்மம் வர்மத்தால் பாதிக்கப்பட்ட ஒருத்தனுக்கு அதை அடக்கி தன்னிலைப்படுத்துவது தான் அடங்கல்கள்.
ஓகே.
இப்போ ஒருத்தனுக்கு வர்மத்தில் காயம் வந்துடுச்சு, வர்ம காயங்கள் ஏற்பட்டு விட்டது அப்படின்னாக்கா அவனுக்கு கொஞ்சம் தடவி அந்த பகுதியை வந்து கொஞ்சம் லைட்டாக அதை தன்னிலைப்படுத்தணும். ஸோ அந்த தன்னிலைப்படுத்திட்டு அதுக்கு உள் மருந்தும் இருக்குது. அந்த காயத்தினால் ஏற்படுற பாதிப்புகள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உள் மருந்தாகவும் கொடுக்கணும். ம்.
இந்த ஃபீலிங்ஸ்ல ஏதாச்சும் இந்த வர்மத்தை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவங்க பண்ணி காதல் வர வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்.
ஆ இல்லை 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 அதாவது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து போர்க்கலை தான்.
ஆ. ஆ. ஓகே.
ஓகேவா? ஓகே. இது வந்து இந்தந்த பகுதிகளில் ஏற்பட்டு அடித்தா வந்து இது மேக்ஸிமம் வந்து சண்டைக்காக தான் இது பண்ணாங்க. இதை இது பண்ணாக்கா வந்து உடனே காதல் வந்துடும் அப்படின்லாம் நம்மளால் சொல்ல முடியாது.
ஆ. அதெல்லாம் அதெல்லாம் முடியாது தானே?
சொல்ல சொல்ல முடியாது சொல்ல முடியாது அப்படியெல்லாம் சொல்ல முடியாது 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 முடியாது.
சொல்ல முடியாதா? இல்ல முடியாது அப்படின்றீங்க. ஓகே. இந்த ஜெண்டரை மாத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள்.
ஆ ஆ இப்போது அதாவது வந்து என்ன அப்படின்னாக்கா, அது மாற்ற முடியுமான்னு கேட்டால் ஓரளவு மாற்ற முடியும். இப்போ அதாவது வந்து ஆண் உறுப்பில் விது விந்தணு உற்பத்தி ஆகுது, அதுதான் வந்து ஒரு ஆண்மையின் அடையாளமாக வந்து இருக்குது.
ஓ, முடியும். ஓகே. ஆமா.
ஓகேவா? இப்போது அந்த விதைப்பை வந்து உடைக்கப்பட்டால் இப்போ மாட்டுக்கு வந்து கொரடு அடிக்கிறாங்க, அதோட அடுத்த சந்ததியை வந்து உருவாக்க முடியாது.
ஓகே. ஆ. ஓகே.
இதே மாதிரி மனிதர்களுக்கும் வந்து நடந்துச்சுனாக்கா அடுத்த சந்ததிகளை வந்து உருவ உடனே உடனே முழுசாக பெண்ணாக மாறிடுவாங்க அப்படின்றது கிடையாது. விதைப்பையில வந்து தாக்கி அந்த விதைப்பை வந்து செயலிழக்குது அப்படின்ற போது அவர்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த உணர்ச்சி வந்து அற்று போகும்.
தாக்குறதுன்னா இப்போ நின்னுட்டு இந்த மாரி அ எட்டி விடுறது அந்த மாரி சொல்றீங்களா?
ஆமாம், எட்டி சார் எப்படியாவது ஒரு வகையில் வந்து நமக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படும் போது அதுதானே தவிர வந்து ரொம்ப மிகைப்படுத்தியெல்லாம் வந்து நம்ம இது பண்ண முடியாது. அது ஒரு ஒரு பாதி தான் உண்மை, அது வந்து மீதி வந்து மிகைப்படுத்தப்பட்டது, அவ்வளோதான்.
ஸோ அந்த மாரி தாக்கும்போது உயிருக்கு ஆபத்து இந்த மாரிலாம் எதுவுமே இருக்குல்ல?
இருக்கு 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 இருக்கு.
ஆ ஓகே.
அடிமுறையில் வந்து சொல்லும்போது என்னோட ஆசான் வந்து ஊக்கம் கொண்டவன் அடித்தா கொண்ட இடம்லாம் வர்மம் அப்படின்னுவாங்க. அதான் வந்து நல்ல பலசாலியும் நல்ல ஊக்கம் கொண்டவனும் அடித்தானா அவன் கொண்ட இடம்லாம் வர்மம்.
ம்.
அந்த அடி கொண்ட இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வர்ம புள்ளியாக மாறி அவனுக்கு வந்து பாதிப்புகளை வந்து ஏற்படுத்துன்றது தான் வந்து என்னோட ஆசான் வந்து அது வந்து சொல்லுவார்.
ம், ம்.
சரிங்களா? ஸோ எந்த இடத்துல அடித்தாலும் சரி அதுக்கு உண்டான பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும்.
இந்த மாரி கூட இதுல பண்ண முடியும் அப்படின்ட்டு ஏதாச்சும் எக்ஸாம்பிளுக்கு சொல்லுங்களேன்.
ஆ ம் ஆமாம், சில பேர் வந்து ரொம்ப நடக்கவே முடியாது இருப்பாங்க.
ம்.
இந்த மேல் உடம்பை தாங்குவதற்கு இந்த கால்களுக்கு வந்து வளம் இரு வலு இருக்காது. ஸோ அப்போ அவங்களால எழுந்து வந்து நடக்க முடியாது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸை நாம் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா மொதல் வந்து அந்த மிஸ்அலைன்மெண்ட் அந்த நவுந்திருக்கு பார்த்தீங்களா, அதை இழுத்து மறுபடியும் பொசிஷன் உட்கார வச்சு கொஞ்சம் தடவி அதுக்கு கட்டி வச்சு அதுக்கான தாரை மருந்துகள் இருக்குது.
ம்.
அதில் வந்து அந்த அந்த கட்டில் வந்து கொஞ்சம் எண்ணெய்கள் வந்து விட்டு அந்த சதைக்கு மறுபடியும் ஸ்ட்ரென்த்து கொடுக்கும்போது அந்த நர்வ் டேமேஜ் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது. ஸோ அதனால் அந்த கால்கள் வந்து மறுபடியும் வருது. ஸோ அந்த மாதிரி சுத்தமாக நான் அந்த செயலிலேருந்து படுத்த படுக்கையாக இருந்தவர்களை ஒரு மூணு நாலு மாதம் அங்கேயே தங்க வச்சு அப்படியே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிற அளவுக்கு கொண்டு வந்தோம்.
இப்ப யாராச்சும் வர்மத்துல வந்து இப்போ தாக்க வரும்போது தற்காப்புக்காக எந்த மாரி தடுத்துக்கிறது சார்?
தாக்க வருவாங்க இல்லைங்களா?
ஆமா. நான் வே நான் வேணா எக்ஸாம்பிளுக்கு.
அப்போ அப்போ ஆ ஓகே ஓகே இப்போ நின்ற நிலை இருக்கு இல்லைங்களா, இதை வந்து உள் தடை அப்படின்றத சொல்லுவாங்க.
ஆ. ம்.
சரிங்களா? அதான் வந்து உள் தடையிட்டு ஏறி திரும்பி நின்று வெட்டு.
ம். ஓகே.
ஓகேவா?
ஓகே.
இது இது இப்போ இந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா இது பிடரி அப்படின்றத சொல்லுவாங்க.
ஆ. ஓகே.
இப்படி வெட்டாவும் நம்மளால் வெட்ட முடியும், இல்லை முழங்கை கொண்டு நல்லா ஊக்கமாகவும் குத்த முடியும்.
ம். ஆ.
சரிங்களா?
ஓகே.
நல்லா நல்லா இது பண்ணீங்க அப்படின்னாக்கா இப்படி வருது அப்படின்னா தடையிட்டு ஏறி வெட்டு. சரிங்களா?
ம்.
இப்போ இந்த இடத்துல வந்து ஒருத்தன் வந்து ஃபோர்ஸாக அடிக்கும்போது என்ன ஆகும்?
அவ்வளோதான். கழுத்து அது கொஞ்சம் சென்சிட்டிவா.
சரியா? கா உடம்புக்கு கீழே செயல் இழக்கவே வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னா மூளையிலேருந்து முதுகு தண்டு வடத்து வழியாக தான் நமக்கு கீழே வந்து நமக்கு வந்து நரம்பு வந்து சப்ளை ஆகுது.
ஓகே.
இந்த இடத்துல அடி ஹெவியாக விழுந்தது அப்படின்ற பட்சத்தில் இடுப்புக்கு கீழவே செயலிழக்க வாய்ப்பு உண்டு.
ஓகே.
அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் ஆக்சிடெண்ட்டில் விழுந்திருப்பாங்க, டக்குன்னு கீழே செர்விக்கல் போன் ஃப்ராக்சர் ஆகிருக்கும்.
ம்.
உடனே வந்து அவங்களுக்கு வந்து கை கால்கள் வந்து செயலிழந்து போச்சு, அப்படியே படுத்த படுக்கை ஆகிட்டாங்க அப்படின்றத இது பண்ணாங்க. ஸோ அந்த அளவு பாதிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய, ஸோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்மளால் ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வர்ம வர்மத்தினாலே கொடுக்க முடியும். வர்மா ஆணின்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அது தனியாக வச்சுருப்பாங்க, ஒரு சின்ன கட்டை மாதிரி இருக்கும் அது.
சின்னதா இருக்கும்.
ஆமாம், சின்னதாக இருக்கும்.
ஆ.
அதுதான் வர்மா. இவன் பெரிய வர்மானி அப்படின்றதெல்லாம் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவன் எவ்வளோ பெரிய ஆயுதத்தை கொண்டு வந்தாலும் இவன் ஒரு சின்ன கட்டை மாதிரி வச்சுருப்பாங்க.
ஓகே.
அதை வச்சு அந்த மர்ம புள்ளிகளை வந்து க இது தாக்கி செயலிழக்க வைப்பாங்க.
டக் டக் டக்.
அதுதான் வந்து வர்மானி அப்படின்றத சொல்லுவாங்க. அதை வச்சே ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. வா அந்த வர்மன்றது வந்து கடைசி தான் உங்களுக்கு. மற்ற பயிற்சியெல்லாம் முடிஞ்சு கடைசியாக தான் அடிமுறை வர்மம் வந்து தொடுவாங்க. அந்த வ அடிமுறை வர்மம் முடிஞ்ச பின்னாடி தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு. கடைசியாக தான் அந்த ட்ரீட்மெண்ட்டே வந்து உங்களுக்கு வந்து இதாகும்.
ஓகே. இப்போ பெரிய வால்ல வந்து தாக்கம் வந்தா எந்த மாதிரி தடுக்கலாம்?
ஓகே, ரைட். நீங்கள் வேணால் வீசுங்க, சரியா? இப்படி வீசுகிற மாதிரி வாங்க. கட்டினா ஒதுங்கி போகும், சரிங்களா?
ம்.
அப்படி ஒதுங்கி போனோம் அப்படின்னா ரெண்டாவது வீட்டுக்கு நீங்கள் தயாராகிருவீங்க இல்லையா?
ம்.
அப்படி பண்ணக்கூடாது, சரியா? அப்போ நீங்கள் பின்னாடி கை தூக்கும் போது நான் உள்ளே ஏறணும்.
ஓகே.
நான் எவ்வளோ தூரம் பக்கம் வந்துட்டோன்னா உங்களால் அடுத்த வெட்டுக்கு வெட்ட முடியாது, சரியா?
ம்.
சரியா?
ஆ.
அவ்வளோதான்.
இந்த மாதிரி தடுக்குதா?
ஆ அடுத்த இதுக்கு வந்து நீங்கள் நிற்க மாட்டீங்க.
ஓகே. ஸோ அதிகமாக இப்போ இருக்கக்கூடிய ஆண்களுமே சரி, பெண்களுமே சரி, எல்லாருமே வந்து பாதிக்கப்படுறீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த லைஃப் ஸ்டைலில் வந்து வண்டி ஓட்டுறதால அதிக இப்போ ஸ்விக்கி ஓட்டுறவங்களா இருக்கட்டும், ஜொமேட்டோ ஓட்டுறவங்களா, ஏன் ஆஃபீஸ் இப்போ எனக்குமே அந்த பிரச்சனை இருக்குது.
ம் ம்
பின்னாடி இந்த இடம் வந்து பயங்கரமாக வலிக்குது.
ம்
இதுக்கான ரெமெடி எந்த மாதிரி பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
ஓகே, ரைட். இப்போது இந்த மாதிரி வந்துச்சுன்னா எங்ககிட்ட சப்போஸ் வந்து இந்த மாதிரி டிஸ்க் கம்ப்ள கம்ப்ளைண்ட் வராங்க அப்படின்ற பட்சத்தில் ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். மொதல் வந்து அவங்களுக்கு அந்த நர நரம்புகளை கொஞ்சம் மசாஜ் பண்ணி அந்த ஸ்டிஃப்னஸ் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணுவோம். ரெடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கம்ப்ரஸ் ஆனதை வந்து ட்ராக்ஷன் மாதிரி கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணுவோம். இந்த பகுதியும் இந்த செர்விக்கல் பகுதியும் இந்த லம்பார் பகுதி இந்த இந்த பகுதிகளில் மட்டும்தான் வெறும் முதுகு தண்டோட மட்டும் சப்போர்ட் பண்ணுது.
ம். ஆமாம். ம்.
இப்போ நம்ம குனிஞ்சே உட்காரும் போது என்ன ஆகும்?
ஸோ இந்த மாதிரியே போகணும்.
ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? இந்த மசில் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்ஸ் ஆயிடுது, ஓகேவா?
ம்.
அப்போ இந்த வெர்டிபிரல் காலம் மட்டும்தான் மொத்த சப்போர்ட்டையும் வந்து நமக்கு வந்து கொடுக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மொத்த அந்த மசிலோட ஸ்ட்ரென்த் போயிட்டு அந்த போன் மட்டும்தான் மொத்த வெயிட்டையும் வந்து தாங்குது.
ஓகே.
ஸோ அதனால் சீக்கிரமாக வந்து அந்த பகுதிகள் வந்து இதாக இதாகாது.
ஸோ இதுக்கான
கைரோப்ராக்டிக்கில் நிறையா பார்த்துருப்பீங்க இல்லையா?
ஆ ஆ.
அங்கங்கே நெட்டை இது பண்ணுற மாதிரி.
ம்.
இதை கிட்டத்தட்ட வந்து நம்ம கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமாக நம்ம வந்து இதை வந்து ப்ராக்டிஸில் தான் இருக்கோம். இது பேர்கள் இது பேர் என்ன அப்படின்னாக்கா இலக்கு முறைகள்.
ஓகே. ம்.
அதாவது வந்து ஒரு ஒரு ஜாயிண்ட்டோட அந்த அந்த பொசிஷன் மாறிச்சு அப்படின்னாக்கா அதை இழுத்து கரெக்டான பொசிஷனுக்கு வந்து ச இது பண்ணுறது, ஓகேவா?
ம்.
இப்போ வந்து குனிஞ்சே உட்கார்றதுனால நமக்கு வந்து மு ஃப்ரண்ட்டில் தான் வந்து நமக்கு பெண்ட் ஆகும்.
ஆமாம்.
ஸோ அப்போ இந்த மாதிரி அதை படுக்க வச்சுட்டு ப்ளஸ் நம்ம இப்படி கொடுக்குறோம் பார்த்தீங்களா?
ம். ஆமாம்.
தெரியுதுங்களா?
ஆ.
இப்படி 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 நம்ம கொடுக்கும்போது அந்த முதுகு தண்டுவடம் கொஞ்சம் நல்லா வந்து நேராகும்.
ஆமா. ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
ப்ளஸ் வந்து இந்த மசில் ஸ்டிஃப்னஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் ம மசாஜ் மாதிரி கொடுத்து அந்த நரம்புகளை எல்லாத்தையுமே ஃப்ரீ பண்ணிடுவாங்க.
ஆ. ம்.
ஃப்ரீ பண்ணிவிட்டு ஓகே இந்த மாதிரி வந்து ட்ராக்ஷன் அழுத்தி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, அப்போ அப்போ அது என்னாகும் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு அந்த தூக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கரெக்டாக வந்து கீழே போய் சேர்ந்து செட்டில் ஆகும்.
ம். ஆ. ஓகே.
நிறைய கைரோப்ராக்டிக் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து ஒன் சைடாக காலை கீழே தொங்க விட்டு தொங்க விட்டு இது பண்ணியிருக்கு.
ஆமா.
இதை வந்து ட்ரெடிஷ்னல் டெக்னிக்கில் வந்து நாங்கள் எப்படி பண்ணுவோம் அப்படின்னாக்கா, இந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலை இங்கே வந்து முட்டிக்கிட்ட வச்சு லாக் பண்ணிப்போம்.
ம். ஓகே.
ஓகேவா? கால் இந்த பக்கம் முட்டிக்கிட்ட வச்சு லாக் பண்ணிவிட்டு இவ் க கழுத்தை வந்து இந்த பக்கம் திருப்பி வச்சுருவோம்.
ம்.
கையை வந்து இந்த பக்கம், உடம்பு நல்லா ஃப்ரீயாக லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க. ஓகே
ஆ. ஓகே.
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 இப்போ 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 இது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இப்போ நான் இந்த இடத்த வந்து லாக் பண்ணிட்டேன் இல்லைங்களா, இந்த இந்த அப்பர் பகுதியை லாக் பண்ணிட்டேன் இல்லையா, இப்படி கொடுக்கும்போது இந்த பகுதி இப்படி வெளியில் வரும்.
ம். ஆமா. ம். ஆ. ஆமா.
அந்த வெர்டிபிரல் காலம் அப்படி ட்விஸ்ட் ஆகி வந்து நமக்கு இதாகிறதுனால சப்போஸ் அப்படியே ஃப்ரோஷன் ஆயிருந்தாலும் நமக்கு அந்த கேப் வந்து கரெக்டாக வந்துடும்.
ஓகே. ஓகே.
இப்போ இதே மாதிரி கழுத்து பகுதியில் வந்து சில பேருக்கு வந்து நல்ல கம்ப்ரெஷன் ஆகிருக்கும். அதான் வந்து இப்போ நல்ல Varama Asaan இருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ நம்ம இந்த இடத்துல தடவி பார்க்கும்போது அந்த இடத்துல நல்ல மசில் ஸ்பேசம் இருக்கும்.
ம்.
இந்த இடத்துலலாம் கொஞ்சம் நல்ல மசில் ஸ்பேசம் இருக்குது.
ம். ஓகே.
சரிங்களா? இப்போ வந்து நம்ம அப்படி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து ரிலாக்ஸ் கொடுக்கணும்.
ஓகே.
ஓகேவா? இங்கே பாருங்க, உங்களுக்கே நல்லா ஸ்பேசம் இருக்காட்டிருக்கு.
ம்.
ஓகே, அப்படி கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் வந்து கொடுக்கணும்.
ஆமா.
அப்புறம் அந்த ஸ்பேஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அதாவது வந்து கொஞ்சம் இழுத்து ஃப்ரீ ஃப்ரீ ரிலாக்ஸ் அப்புறம் கொடுக்கணும். சில டைமில் இந்த போன் வந்து இப்படி வந்து ஏறிடும்.
ம்.
ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இந்த இடத்துல வச்சு அப்படி அப்படி கொடுத்துட்டு இங்கே ரெண்டு இது பண்ணணும். அப்போ இந்த வெர்டிபிள் இந்த இந்த இதுவும் பா அந்த செஸ்ட்டும் நல்லா இப்படி விரிஞ்சு கொடுக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ இந்த மாதிரி எல்லா ஜாயிண்ட்டுக்கும் இப்போ நான் வந்து உங்களுக்கு முதுகு தண்டுவடத்துக்கு மட்டும்தான் வந்து அந்த ட்ராக்ஷன் எப்படி கொடுக்குறதுன்றதை நம்ம காட்டணும்.
ம்.
இதே மாதிரி ஒரு ஷோல்டர் ஜாயிண்ட்டில் டிஸ்லொகேஷனோ இல்லை வந்து மிஸ்அலைன்மெண்ட்டோ இல்லை எல்போ ஜாயிண்ட்டில் வந்து நமக்கு அந்த மாதிரி பெயின் இருந்தாலோ ரிஸ்ட்டு டிஸ் டிஸ்லொகேஷன் ஆயிருந்தாலோ, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அதை எப்படி ட்ராக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றது வந்து அகத்தியர் வந்து எழுதி வச்சுருக்காரு. ஆக்சுவலாக வந்து இந்த ஹிப் ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹிப் ஜாயிண்ட் தான் இருக்கிறதுலே வந்து ட்ராக்ஷன் கொடுத்து பொசிஷன் பண்ணுறது.
ஆமா.
இப்போ ஹிப் ஜாயிண்ட் வந்து காரெல்லாம் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த எலும்பு நல்லா நகர்ந்துடும்.
ம்.
சரிங்களா? அப்போ அந்த சாக்கெட்டை விட்டு அந்த அந்த அசட்டாபுலன்னு சொல்லுவாங்க, அந்த சாக்கெட்டை விட்டு அந்த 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 ஹெட்டு வந்து வெளியில் வந்துடும்.
ம்.
இதுக்கு அகத்தியர் வந்து இப்போ இருக்கிற மாடர்ன் சயின்ஸை விட பெட்டராக வந்து வந்து எப்படி ட்ராக்ஷன் கொடுக்கணும்னு எடுத்து எழுதியிருக்காரு. அழகான அசைவு குண்டலியின் பக்கம் அடுத்திருக்கும் குன்றுமணி விலகுமாயில் மதியாமல் கால் ரெண்டும் ஒன்றாய் சேர்த்து மட்டுறவே முட்டு ரெண்டும் ஒன்றாய் கூட்டி மதியாமல் புறம்பாக மேல்கச்சை வரிந்து கட்டி உத்தமனே நடுவரியில் சதுரப்பந்து உறுதியுடன் தாக்கி விலகாமல் கட்டு அப்படின்றது அவ்வளோ தெளிவாக வந்து அந்த ஹிப் ஜாயிண்ட் ட்ராக்ஷனு அதை எப்படி கொடுக்கணுன்றது வந்து அவ்வளோ அழகாக வந்து அவர் வந்து எழுதி வச்சிருக்காரு.
Okay.
இந்த மாதிரி எல்லா ஜாயின்ட்ஸுக்கும் இது உள் உள் மருந்தாகவும் கொடுத்துருக்காங்க, வெளிப்பிரயோகமாகவும் பயன்படுத்தியிருக்காங்க.
Thank you so much. ரொம்பவே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க.
ம்
சொன்னது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அழகாக செஞ்சு காட்டினீங்க. நீங்கள் செஞ்சு காட்டுறதுல எனக்கு முதுகெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியே இருக்குது.
ம் thank thank
Thank you, thank you so much doctor. Thank you. Yeah.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
எஸ்விசி ஆதித்யராம் மூவிஸ் தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.